நமஸ்தே, இது Bashira Spoken Day 6. இன்னைக்கு கிளாஸில் varthamaan kaal பார்க்கலாம். Present tense formula मैं verb plus தா ஹூம். நான் இருக்கிறேன் அப்படிங்கிறதுல வர்பு ப்ரெசன்ட் டென்ஸில் மஸ்குலின் ஜெண்டரில் தா சேரும். இங்கே எக்ஸாம்பிள் பார்க்கலாம். मैं शरबत पीता हूँ. I drink juice. நான் ஷர்பத் குடிக்கிறேன். मैं मंदिर जाता हूँ. நான் கோயிலுக்கு போகிறேன். I go to temple. मैं ऊपर चढ़ता हूँ. चढ़ता அப்படின்னா ஏறுதல். I climb up. நான் மேலே ஏறுகிறேன். मैं ऐसा सोचता हूँ. I think so. நான் அப்படி யோசிக்கிறேன். இந்த எல்லா வர்பும் சோச்னா யோசிக்கிறது, சோச் ப்ளஸ் தா சேர்த்துருக்கேன். சட் அப்படின்னா ஏறுதல், சட் ப்ளஸ் தா மெஸ்குலின் ஜெண்டர். இந்த எக்ஸாம்பிள்ஸில் பீத்தா, ஜாத்தா, சடுத்தா, சோச்சித்தா இது எல்லாமே ஆ சவுண்டில் முடியுது. இது எல்லாமே மஸ்குலின் ஜெண்டர். அதே வர்பை ஃபீமேல் ஜெண்டரில் யூஸ் பண்ணும்போது என்ன ஃபார்முலா வரும்னு பார்க்கலாம். மே வர்பு ப்ளஸ் தீ ஹூம். எல்லா வர்பு கூடயும் தீ சவுண்ட் அல்லது ஈ சவுண்ட் வரும். மே சிட்டி படுத்தி ஹூம். நான் கடிதம் படிக்கிறேன். I read letter. படு படித்தல், படிக்கிறதுக்கு ஃபீமேல் ஜெண்டர் படுத்தி. மே பைதல் சல்தி ஹூம். I walk. நான் நடக்கிறேன். मैं रात को सोती हूँ. நான் ராத்திரியில் தூங்குகிறேன். I sleep at night. मैं नीचे उतरती हूँ. I get down. நான் கீழே இறங்குகிறேன். இந்த வீடியோவில் ஒரு செயலை ஒரு ஆண் எப்படி செய்யும்போது என்ன சொல்லணும், ஒரு பெண் செய்யும்போது எப்படி பேசணும் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். சுக்ரியா.